அரசாங்க ஊழியரின் சொல்லப்படாத மறைக்கப்பட்ட வலிகள். நள்ளிரவு 12 மணி. எனக்கு அந்த சிறிய ரயில் நிலையத்தில் தூக்க கலக்கத்தில் தவறுதலாக இறங்கிவிட்டேன். ஒரே பயம், படபடப்புடன் ரயில்வே டிக்கெட் கவுண்டருக்கு விரைகிறேன் ஒரு முன்பதிவில்லாத பயண சீட்டிற்காக. அப்போது பார்க்கிறேன் அந்த சிறிய ரயில்வே நிலையத்தில் யாருமே இல்லை என நினைக்கும்போது எனக்கு மெல்ல பயம் தொற்றிக்கொண்டது. அப்போது ஒரு உருவம் மெல்ல தூக்க கலக்கத்துடன் கம்பிகளால் புனைந்த பயண சீட்டு அலுவலகத்தின் ஓரத்தில் இருந்து என்ன வேண்டும் என கேட்டவுடன் என் பயம் களைந்து ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அவர் வேறு யாருமில்லை, பயண சீட்டு தரும் ஊழியர். அப்போது புரிந்து கொண்டேன் அரசாங்க ஊழியர்கள் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் தங்கள் பணியை செய்கிறார்கள். அவர் நினைத்திருந்தால் தூக்கத்தை தொடர்ந்திருக்கலாம். அரசாங்க ஊழியன் என்பவன் மக்களின் தேவையை நிறைவேற்ற பணிக்கப்பட்டவன் என்று. அரசாங்க ஊழியரின் சொல்லப்படாத மறைக்கப்பட்ட வலிகள். நள்ளிரவு 12 மணி. எனக்கு அந்த சிறிய ரயில் நிலையத்தில் தூக்க கலக்கத்தில் தவறுதலாக இறங்கிவிட்டேன். ஒரே பயம், படபடப்புடன் ரயில்வே டிக்கெட் கவுண்டருக்கு விரைகிறேன் ஒரு முன்பதிவில்லாத பயண சீட்டிற்காக. அப்போது பார்க்கிறேன் அந்த சிறிய ரயில்வே நிலையத்தில் யாருமே இல்லை என நினைக்கும்போது எனக்கு மெல்ல பயம் தொற்றிக்கொண்டது. அப்போது ஒரு உருவம் மெல்ல தூக்க கலக்கத்துடன் கம்பிகளால் புனைந்த பயண சீட்டு அலுவலகத்தின் ஓரத்தில் இருந்து என்ன வேண்டும் என கேட்டவுடன் என் பயம் களைந்து ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அவர் வேறு யாருமில்லை, பயண சீட்டு தரும் ஊழியர். அப்போது புரிந்து கொண்டேன் அரசாங்க ஊழியர்கள் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் தங்கள் பணியை செய்கிறார்கள். அவர் நினைத்திருந்தால் தூக்கத்தை தொடர்ந்திருக்கலாம். அரசாங்க ஊழியன் என்பவன் மக்களின் தேவையை நிறைவேற்ற பணிக்கப்பட்டவன் என்று.